வணக்கம் sir, Airtel Air Fiber installation video. Customer location பார்த்தீங்கன்னா தேனி கன்னிச்சேரம்பட்டி பக்கத்தில், சின்னமனூர் பக்கத்தில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வில்லேஜ் ஏரியாவில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டிப்பாக பண்ணிங்கன்னா இது போன்ற உங்களுக்கு Airtel fibre air fiber installation பற்றி வீடியோ, பிளான் பற்றி வீடியோ, ஏர்டெல் வரைக்கும் உங்களால் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வில்லேஜ் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ண போயிட்டு இருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீம் இன்ஸ்டாலேஷன் நேரில் கூட இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். இதை பற்றி ரவுட்டர் சொல்லுவாங்க. ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ரவுட்டர் இது. ரவுட்டர் யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு. உங்களுக்கு வால் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம், டேபிள் மேலே யூஸ் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இது ஃபோர் கே செட்டாப் பாக்ஸ் சொல்லுவாங்க. எல்லா டிவிலையும் சப்போர்ட் ஆகும். இது சா- சாதா டிவியில் எந்த இருந்தாலும், ஆண்ட்ராய்டு டிவி எந்த இருந்தாலும் உங்களுக்கு டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். இது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஃபைபர் ஏர்ஃபைபர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் ஒரே செட்டாப் பாக்ஸ் தான் கொடுப்பாங்க செய்வாங்க. ஒரே மாடல் தான் வரும். ரிமோட் கொடுத்துருவாங்க. செட்டாப் பாக்ஸ் யூஸ் பண்ணுற பவர் பிளாக் பண்ணி ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருவாங்க. ஏவி பின் கொடுத்துருவாங்க. ரிமோட் கொடுத்துருவாங்க. ரிமோட் பார்த்தா சென்சார் ரிமோட்டு. நம்பர் சமைக்க டிவி சேனல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். மைக் ஆப்ஷன் இருக்குது. மைக் ஆன் பண்ணி டிவி சேனல்ஸ், ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் பிளஸ் பிளஸ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Four set box, remote, router, wire எல்லாம் ஃப்ரீயாக வந்து ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன். நீங்கள் எந்த ஒரு மெட்டீரியல் பணம் தேவையில்ல. ஒன்லி நீங்கள் பிளான் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும். இது ரவுட்டர் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பிளான்லேருந்து ஹண்ட்ரட் எம்பி வரைக்கும் ஸ்பீடு வரைக்கும் ஏர்டெல் ஏர் ஃபைபர் அவைலபிளாக இருக்குது. யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒன்லி பிளான் சார்ஜ் பண்ணி இப்போ ஆஃபர் போயிட்டு கரண்ட் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மட்டும் பே பண்ணால் போதும். இது எல்லாமே ஃப்ரீயாக வரும். இது அவுட்டர் வெளியே பாக்ஸ் வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு ஆல் பிளேஸ் அவைலபிளாக இருக்குது. ஏர்டெல் ஏர் யூஸ் பண்ணுற ஆண்டனா இந்த மாதிரி மாடலில் கூட செய்வாங்க. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு எந்த ஒரு ரெயின் கிளை ரெயின் கிளைமேட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபராக சேவாக்கி கிடைக்கும். டிவியில் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு டெமோ காமிச்சிட்டு இருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீம் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்து ரவுட்டர் சொல்லுவாங்க. ரவுட்டர் வந்து கட் பண்ணி செஞ்சு செட்டாப் பாக்ஸ் தான் ஆட் பண்ணிடுவாங்க. செட்டாப் பாக்ஸில் பார்த்து ரிமோட் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. ரிமோட் வந்து ஃபஸ்ட்டு ரிமோட் டிவி ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவியில் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பேர் ஆகும். Remote Bluetooth set top box connect ஆகும். கனெக்ட் ஆகிடுச்சு ஒரு லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிட்டு பார்க்கணும். என்ன லாங்குவேஜ் நீ மூவிஸ் பார்க்குறோம், லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுவோம். இது பார்த்தா ஃபஸ்ட் வந்து ஹோம் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எழுநூத்தி ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் டிவி சேனல்ஸ் ஒவ்வொரு டிவி சேனல்ஸ் ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். இது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க ஈஸியாக வந்து டிவி சேனல்ஸ் மூவ் பண்ணி செஞ்சுக்கலாம். மற்ற நெட்ஒர்க்கில் விட உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அழகாக டிவி சேனல்ஸ் ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சேனல்ஸ் ஈஸியாக அழகாக மூவ் பண்ணிக்கலாம். ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம். டிவியில் நீங்கள் யூடியூப் பார்த்துக்கலாம். ஓடிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் குவாலிட்டி வரும். டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்டி குவாலிட்டி வரும்.
அது ஃபைபர் நீங்கள் சொல்கிறது வெளியே வந்து அது ஃபைபர்லாம் இங்கே
நீங்கள் டிவியில் யூடியூப் பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இன்டர்நெட் அன்லிமிட்டட் இன்டர்நெட் வந்துடும்.
டிவி அங்கே இருக்கும்.
உங்களுக்கு mobile phone, laptop, C C T V camera, T V, telephone எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
எழுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஃபஸ்ட்டு channel ஓகேங்களா? எழுநூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து எக்ஸ்எல் நாற்பத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு ஆல் சேனல் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது மெகா டிவி.
ஆல் பிளேஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நியூ கனெக்ஷன் தேவை கால் பண்ணி கடை பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் எல்லா ஏரியா ஏரியாவிலையும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
எழுநூற்றம்பத்தொன்று ஜீ தமிழ் நார்மல் ஜீ தமிழ்னா அடுத்த சேனல் பார்க்கலாம், ஹெச்டி இருக்கும் ஓகேங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாமே ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
மெகா சேனல் எக்ஸ்எல் ஹெச்டி மெகா ஓகே.
ஸ்டார்டிங் ஐநூற்றி தொண்ணூற்றி பிளான் வந்து நீங்கள் தேர்ட்டி எம்பி ஸ்பீட்லேருந்து டிவி சேனல்ஸ் முந்நூற்றி அறுபது சேனல்ஸ் வந்துடும்.
இப்போ நம்ம எக்ஸ்ட்ரீம் பிளேக்குள்ள போகிறோம்.
ஓடிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓடிடி ஃப்ரீயாக வந்துடும்.
எக்ஸ்ட்ரீம் பிளேக்குள்ள போனீங்கன்னா இதில் ஓடிடி இருக்குது.
டேட்டா வந்து அன்லிமிட் வந்துடும்.
எக்ஸ்ட்ரீம் பிளேக்குள்ள ஓடிடி மொபைல் நம்பர் சொல்லுங்கள்.
எக்ஸ்ட்ரீம் பிளேக்குள்ள போய் செஞ்சு உங்களுக்கு ஓடிடி வரும். அதை பற்றி ஃபஸ்ட்டு ஜஸ்ட் மொபைலில் என்டர் பண்ணிங்கன்னா ஓடி போகும்.
எந்த நம்பர் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்க?
ஓடிபி என்டர் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு Jio Hotstar, Sun N X, Zee five, Sony Liv, ஆஹான்னு சொல்லி உங்களுக்கு இருபத்தி ஓடிடி ஃப்ரீயாக வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் மட்டும் ஆட் ஆகாது. ஸ்டார்டிங் கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா five double plan five double plan பார்த்தீங்கன்னா பேசிக் பிளான்.
Two seven five.
அது நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் மட்டும் ஆட் ஆகாது. ஒன்லி நீங்கள் பேசிக் ஓடிடி வந்து இருபத்தி ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம். டிவியில் கனெக்ட் ஆயிடுச்சு.
இது வந்து மந்த்லி
ஓடிடி கனெக்ட் பண்ணிட்டு என்ன லாங்குவேஜில் சூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ உங்களுக்கு மூணு மாதம் ஃப்ரீ.
சூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓப்பன் ஆகும்.
இப்போதைக்கு இருபத்தி நாலு
மந்த்லி எவ்வளோ ரீசார்ஜ் ஆகும்?
சிக்ஸ் ஃபைவ் தௌசண்ட்
எக்ஸ்ட்ரீம் பிளேக்குள்ளே போனால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஓடிடி ஃப்ரீயாக வரும். நீங்கள் வெளியில் இருக்க அப்ளிகேஷனில் இருந்து ஓப்பன் பண்ணி பணம் கட்டுறமா வரும்.
இப்போ இது கனெக்டிவிட்டி பண்ணணும்னா எப்படி ப்ரோ?
ஏர்டெல் thanks ஆப்பில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் Airtel thanks
ஆல் place அவைலபிளாக தேவைப்பட
இப்போதைக்கு அந்த
இப்போ தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
கால் பண்ணி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.